Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸை ஆன்சர்ஸோட பார்க்கலாம். நம்ம சேனல்ல நாங்க போஸ்ட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, மக்களவைக்கு எத்தனை உறுப்பினர்களை குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார்? மக்களவைக்கு எத்தனை உறுப்பினர்களை குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார்? ஆப்ஷன் ஏ 3 உறுப்பினர்கள், ஆப்ஷன் பி 5 உறுப்பினர்கள், ஆப்ஷன் சி 2 உறுப்பினர்கள், ஆப்ஷன் டி 6 உறுப்பினர்கள். மக்களவைக்கு எத்தனை உறுப்பினர்களை குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார்? கேள்விக்கான சரியான பதில் 2 உறுப்பினர்கள். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். விது குழுவின் தலைவர் யார்? விது குழுவின் தலைவர் யார்? ஆப்ஷன் ஏ துணை சபாநாயகர், ஆப்ஷன் பி பிரதம அமைச்சர், ஆப்ஷன் சி சபாநாயகர், ஆப்ஷன் டி சட்ட அமைச்சர். விது குழுவின் தலைவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி சபாநாயகர். மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். குடியரசுத் தலைவர் அமைச்சரவையின் ஆலோசனை அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்பதனை அரசியலமைப்பில் கொண்டு வந்த அரசியலமைப்பு திருத்தம் எது? ஆப்ஷன் ஏ 48வது திருத்தம், ஆப்ஷன் பி 42வது திருத்தம், ஆப்ஷன் சி 46வது திருத்தம், ஆப்ஷன் டி 52வது திருத்தம். குடியரசுத் தலைவர் அமைச்சரவையின் ஆலோசனை அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்பதனை அரசியலமைப்பில் கொண்டு வந்த அரசியலமைப்பு திருத்தம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி 42வது திருத்தம். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். மாநிலங்களில் குடியரசுத் தலைவர் ஆட்சி இருக்கும்போது வரவு செலவு திட்டத்தை அனுமதிக்கும் அதிகாரம் யாருக்கு உள்ளது? ஆப்ஷன் ஏ மக்களவைக்கு, ஆப்ஷன் பி மாநிலங்களவைக்கு, ஆப்ஷன் சி நீதித்துறை செயலாளருக்கு, ஆப்ஷன் டி குடியரசுத் தலைவருக்கு. மாநிலங்களில் குடியரசுத் தலைவர் ஆட்சி இருக்கும்போது வரவு செலவு திட்டத்தை அனுமதிக்கும் அதிகாரம் யாருக்கு உள்ளது? கேள்விக்கான சரியான பதில் குடியரசுத் தலைவருக்கு.